இன்றைக்கு கூட காலையிலே சட்டமன்றத்தில் ஒரு விவாதம் நடந்தது. கரூரிலே நடந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்தார்கள். அந்த விளக்கத்திலே பல தவறுகள் இருந்துச்சு, பல குளறுபடிகள் இருந்துச்சு. அதாவது முதலமைச்சர் சொல்லும் போது கரூரிலே வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து பேசும்போது அவர் அந்த நெரிசலிலே சிக்கி இறந்தவர்கள் 41 பேர். அதன் பிறகு ஆஸ்பத்திரியிலே வந்து இருந்தவர்கள் 200 பேர். அதன் பிறகு அந்த காவல்துறைக்கு பாதுகாப்பில் இருந்தவர்கள் 5 DSP, 500 police என்று சொன்னார்கள். நான் அவர்களுக்கு பதிலளித்து சொன்னேன், நீங்கள் சொன்னதில் ஒரு உண்மை இருக்கிறது. 12 மணிக்கு வர வேண்டிய தலைவர் 7 மணிக்கு வந்தார். 12 மணிக்கு வர வேண்டிய தலைவர் 7 மணிக்கு வந்தார். ஆனாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை தானே. அதை பாதுகாப்பு கொடுக்கிறது மட்டுமல்ல, அங்கே 500 போலீசார் நிறுத்தப்படவும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் தலைவர் வந்த பிறகு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அந்த இடத்தில் வரும்போது ஜெனரேட் லைன் கரண்ட் ஆஃப் ஆகும். ஆனால் நீ சட்டமன்றத்திலே அமைச்சரும் முதலமைச்சர் அதை மறுக்கிறார்கள். கரண்ட் ஆஃப் ஆகுது. அவர் என்ன தெரியுமா ஒரு பாட்டு படிக்கிறார், 10 ரூபா பாட்டில், 10 ரூபா பாட்டில், 10 ரூபா பாட்டில். 10 ரூபா பாட்டில் உங்களுக்கு என்ன தெரியுமா? யாருக்கு தெரியுமா? 10 ரூபா பாட்டில் என்ன தெரியுமா? என்னது கேட்கல. என்னது அது? 10 ரூபான்னு என்னது? ஓ, ஒயின் ஷாப்ல 10 ரூபா பாட்டில். எனக்கு அது தெரியாது. அது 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 10 ரூபா பாட்டில் அப்படின்னு சொல்லி பேசும்போது, ஏன்னா தமாக தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து எல்லா ஊருக்கும் போறாரு, எந்த ஊர்லயும் பிரச்சனை இல்லை. ஆனா கரூருக்கு போகும்போது மட்டும் பிரச்சனை வருது. 10 ரூபா பாட்டிலுக்கு கமிஷன் வாங்குறாரு நீங்க சொல்றீங்க. அந்த 10 ரூபா பாட்டிலுக்கு கமிஷன் வாங்க போறாருன்னு சொல்லி பாட்டு பாடின உடனே செருப்பை தூக்கி வீசுறாங்க, கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்குது. ஆனால் இதை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் முற்றிலுமாக இன்னைக்கு மறுக்கிறார்கள். ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனவர்கள் 52 பேர், ஆனால் முதலமைச்சர் சொல்வது 200 பேர். இதுல முன்னுக்கு பின் நிறைய முரணாக செய்திகள் வருகிறது. ஆனால் என்ன செய்தார்கள் அவர்கள்? சிபிஐ ஒரு என்ன செய்திருக்கிறார்கள்? முதலிலே சம்பவம் நடந்த உடனேயே சீஃப் செக்ரட்டரியை கூப்பிட்டு கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் ஒரு ரிப்போர்ட் கேட்கிறாங்க. ரிப்போர்ட் கேட்டு ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு தனிநபர் ஆணையத்தை ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் என்கின்ற ஒரு நீதிபதியை அங்கே நியமிக்கிறார்கள். அவசர அவசரமாக முதலமைச்சர் புறப்பட்டு செல்கிறார். இரவோடு இரவாக 41 பேருக்கு அங்கே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்படுகிறது. அதை தான் உச்ச நீதிமன்றம் கேட்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் என்ன கேட்கிறார்கள்னா, ஒரு ஆளுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணனா 1.5 மணி நேரம் ஆகும். 41 பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணனா எவ்வளவு நேரம் ஆகும்?
சரி, 41 பேர் அங்கு பண இல்லை, பண அறையில் அங்க எத்தனை டேபிள் இருந்துச்சு, எப்படி பண்ணீங்க, இதெல்லாம் உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. ஏன் காவல்துறை அவர்கள் கேட்கிற இடத்தில் அனுமதி கொடுக்கப்படவில்லை? கேட்ட இடத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை அங்க வந்திருக்கே செய்யாது. ஆக இது திட்டமிட்டு செய்யப்படுகிற இது ஒரு படுகொலையாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆக இதை நீதிபதி இப்பொழுது உச்ச நீதிமன்றம் உச்சரித்திருக்கிறது, நம்ம விசாரணைக்கு அனுமதித்திருக்கிறார்கள். அந்த விசாரணையில் நிச்சயமாக குற்றவாளி யார் என்பது தெரியும். அதிலே திமுகவை சேர்ந்தவர்கள், முன்னாள் அமைச்சர் நிச்சயமாக அதிலே மாட்டுவார்கள். திமுக பின்னணியிலே இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக தெரிவித்து.